வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் வடக்கு மாகாணத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளனர். நீண்ட காலமாக பிற்போடப்பட்டிருந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நேற்று நாடு முழுவதும் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் நேற்று மாலை முதல் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தற்போது வரையில் வெளியாகியுள்ள முடிவுகளின் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி பெரும்பாலான சபைகளை கைப்பற்றி முன்னிலை பெற்றுள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் ஆளும் கட்சி எதிர்பார்த்த வெற்றி கிட்டவில்லை. மாறாக தமிழர் தேசம் தமிழ் கட்சிகளுக்கே மீண்டும் அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். கடந்த பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு பெருகிய ஆதரவு கிடைத்திருந்தது. நடைபெற்றுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. அதற்கமைய யாழ் மாநகர சபை இலங்கை தமிழரசு கட்சியும், வல்வெட்டித்துறை நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை நகர சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், கேரைநகர் பிரதேச சபையை சுயேட்சை குழுவும், நெடுந்தீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வேலணை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், சாவகச்சேரி பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், சாவகச்சேரி நகர சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், நல்லூர் பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் மற்றும் ஊர்காவத்துறை பிரதேச சபையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் கைப்பற்றியுள்ளன. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், வவுனியா வடக்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும் கைப்பற்றியுள்ளன.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. அதற்கமைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட 3 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைத்துறை பெற்று பிரதேச சபை உள்ளிட்ட 4 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மன்னார் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டான் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், முசலை பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியுள்ளன. தலைமறைவாகியிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரா நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிபத்கொடா பகுதியில் போலி பத்திரத்தை பயன்படுத்தி அரசாங்க நிலத்தை விற்பனை செய்த வழக்கில் அவரை கைது செய்ய நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருமளவான கஞ்சாவினை கடத்தி வந்த மூவரை கடற்படையினர் நேற்றிரவு கைது செய்துள்ளனர். எழுவைத்தீவு கடற்பரப்பில் வைத்து 323.35 கிலோகிராம் கேரளா கஞ்சாவுடன் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இவர்களில் ஒருவர் பேசாலை பகுதியையும் மற்ற இருவர் குருநகர் பகுதியையும் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் 7 பேர் பலியானதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் 3 இடங்களில் இந்திய ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தனது ராணுவம் 5 இந்தியா விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் சில இந்திய வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மீது இந்தியா மேற்கொண்ட தாக்குதலில் குறைந்தது 3 உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தாக்குதலில் 12 பேர் காயமடைந்துள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் 3 இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் உரிமையாளரை மிரட்டி 30,000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக வாங்கிய தலைமையக போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வந்த போலீஸ் உப பரிசோதகர் ஒருவர் தலைமறைவாகியிருந்த நிலையில் கடமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நகர்ப்பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, குறித்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் உப போலீஸ் பரிசோதகர் கடந்த 1ஆம் திகதி நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு சிவில் உடையில் சென்று அதன் முதலாளிக்கு உயர் போலீஸ் அதிகாரிகளுடன் தொடர்பு உள்ளதாகவும் அதனால் கொழும்பிலிருந்து தன்னை சென்று சோதனையிடுமாறு தெரிவித்து அறைகளில் வாடகைக்கு இருந்தவர்கள் சோதனையிட்டு அவர்களை மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தனக்கு 50,000 ரூபாய் லஞ்சம் தருமாறு கோரிய நிலையில் தன்னிடம் அப்போது அந்த தொகை இல்லை எனவும் 30,000 ரூபாய் தான் தற்பொழுது உள்ளது என தெரிவித்த நிலையில் அதனை குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் லஞ்சமாக வாங்கிக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக குறித்த ஹோட்டலில் சிசிடிவி கேமராவில் பதிவாகிய வீடியோ மற்றும் ஒளிவாங்கிகளை ஹோட்டல் உரிமையாளர் மாவட்ட உதவி போலீஸ் மா அதிபரிடம் சென்று முறைப்பாடு செய்ததை அடுத்து குறித்த போலீஸ் உப பரிசோதகர் அதனடுத்து உடனடியாக வாங்கிய 30,000 ரூபாய் பணத்தை அவருடன் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தரிடம் கொடுத்து அனுப்பி ஹோட்டல் உரிமையாளரிடம் கொடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 6 மாணவர்கள் சக மாணவர் ஒருவரை தாக்கி அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஏப்ரல் 29ஆம் திகதி தொழில்நுட்ப பீடத்தை சேர்ந்த 3ஆம் ஆண்டு மாணவர் ஒருவர் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டதாக கூறி கோமாகம காவல்துறையில் அளிக்கப்பட்ட புகாரை தொடர்ந்து இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டன. மே 6 செவ்வாய்க்கிழமை மாணவர்கள் கோமாகம காவல் நிலையத்தில் ஆஜரானார்கள். அங்கு அவர்கள் காவலில் எடுக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கிரிந்திவில, தெல்கொட, புத்தள, குளியாப்பட்டி மற்றும் கலங்கூட்டிய பிரதேசங்களை சேர்ந்த 22, 23 மற்றும் 24 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு மாநகர சபையில் மிகப்பெரிய கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்துள்ளது. ஆனால் மேஜரை தேர்ந்தெடுப்பதற்கு தேவையான பெரும்பான்மையை பெறுவதில் தோல்வியடைந்துள்ளது. 117 உறுப்பினர்களை கொண்ட கவுன்சிலில் NPP 48 இடங்களை பெற்றது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் கூட்டாக 69 இடங்களை பெற்றன என்று சமகி ஜன பலவேக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். NPP 48, எதிர்க்கட்சி 69 என்று அவர் பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி 13 இடங்களை பெற்ற அதே வேளையில் ஐக்கிய மக்கள் சக்தி 29 இடங்களை பெற்றதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மீதமுள்ள இடங்கள் பல சிறிய கட்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் CMC தேர்தலில் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு தொழில் மற்றும் கல்வி விசாவுக்கு விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. பிரித்தானியா உள்நாடு அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பாக இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு எதிராக இந்த விடயத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன.
இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் அநேகமாக தொழில் அல்லது கல்வி விசாவில் சட்ட ரீதியாக பிரித்தானியாவுக்குள் பிரவேசித்த பின்னர் அரசியல் தஞ்சம் கோருகின்றனர். இதனால் பிரித்தானியாவில் வரி செலுத்துனர்களது நிதி வீணடிக்கப்படுகின்றது என குற்றச்சாட்டு எழுப்பப்படுகின்றது. அதற்கமைவாகவே இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து தொழில் மற்றும் கல்வி விசாவுக்கு விண்ணப்பிப்போர் தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. இது தொடர்பாக முறைமை ஒன்று தற்போது வகுக்கப்பட்டு வருவதாகவும் பிரித்தானிய உள்நாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. எதிர்த்து நின்று எதிர்கொள்வதே உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தின் அதிகரிப்புக்கும் இருப்புக்கும் வலிமை தரும் என்று அன்று நான் கூறியது இன்று நிரூபணமாகியுள்ளது என சுட்டிக்காட்டிய தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன், நடைபெற்று முடிந்த தேர்தல் அனுர அலை என கூறப்பட்ட பொய் பரப்புரைக்கு முடிவு கட்டிய தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியதாவது, அவர் மேலும் கூறுகையில்,
எங்களுடைய அடையாளம், தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டு கொடுக்கப்பட முடியாதது. அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய மனதிலே ஆழ பதிந்திருக்கிறது. அது வெளிப்படையாக இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மற்ற தமிழ் கட்சிகளோடும் பேசி எப்படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்ற விதமான முடிவுகளை எடுப்போம்.
மட்டக்களப்பு நகர் பிரதேசத்துக்கு உட்பட்ட சின்ன ஊரணி பிரதேச குடிமனைக்குள் உட்புகுந்த 6 அடி கொண்ட முதலையொன்று இன்றைய தினம் அதிகாலை பிரதேச மக்கள் மடக்கி பிடித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளனர். அண்மை காலமாக மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக குடிமனை பகுதிகளில் முதலைகள் உட்புகுந்து வரும் நடவடிக்கை அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி வர்த்தக நிலையம் ஒன்று தீப்பற்றி எரிந்ததுடன் மீராபாலிகா தேசிய பாடசாலை மகளிர் கல்லூரிக்கு வீதியில் சென்று கொண்டிருந்த மீனேற்றி சென்ற கனரக லொரியொன்று பாதையை விட்டு விலகி பாடசாலைக்குள் நுழைந்ததில் பாடசாலைக்கு பெரும் சேதம் ஏற்பட்ட இரு பாரிய சம்பவங்கள் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி கடற்கரை வீதியில் உள்ள பாதணி விற்பனை நிலையம் ஒன்றினுள் சம்பவ தினமான இன்று காலை ஏற்பட்ட பாரிய தீப்பரவல் ஏற்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு மாநகர சபை தீயணைக்கும் படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து சாம்பலாகியதுடன் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை காத்தான்குடி பிரதான வீதியில் அமைந்துள்ள மீரா பாலிகா தேசிய பாடசாலை மகளிர் கல்லூரிக்கு வீதியில் சென்று கொண்டிருந்த மீனேற்றி சென்ற கனரக லொரியொன்று வீதி கட்டுப்பாட்டை மீறி பாதையை விட்டு விலகி பாடசாலைக்குள் நுழைந்ததில் பாடசாலையின் முன்பகுதிக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதுடன் வாகன சாரதி அங்கிருந்து தப்பியோடியுள்ளதை அடுத்து இந்த சம்பவங்களை அடுத்து மக்கள் பெரும் பதற்றமடைந்துள்ளனர். இந்த இரு சம்பவங்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து மனிதர்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.